இந்த பள்ளி கல்வி நிறுவனங்களில் வந்து மதம் சார்ந்த போதனைகள் நடத்தலாமா, செய்யலாமா, கூடாதா அப்படின்ற விஷயம் வந்து தமிழ்நாட்டில் பெரிய விவாத பொருளாக போயின்னு இருக்குது ஒரு 4 நாளாக. இதில் இந்திய அரசியல் சாசனம் இதை பற்றி எதனா சொல்லியிருக்குதான்னா சொல்லியிருக்குது. இந்திய அரசியல் சாசனத்தில் 28வது பிரிவு இந்த மதம் சார்ந்த போதனைகள் கல்வி நிறுவனத்தில் அதை பற்றி வந்து அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது என்னன்னு இப்போ பார்க்கலாம். குறித்த சில கல்வி நிறுவனங்களில் சமய போதனை பயில வருவது அல்லது சமய வழிபாட்டிற்கு வருகை தருவது குறித்த சுதந்திரம் 28வது பிரிவில் வருது. அதில் 1, முழுவதுமாகவே அரசு நிதியங்களை கொண்டு பேணி வரப்படும் கல்வி நிறுவனம் எதிலும் சமய போதனை எதனையும் செய்தல் ஆகாது. 28ல் வந்து 2, 2ல் 1, ஆம், கூற்றில் உள்ள எதுவும். கல்வி நிறுவனம் ஒன்று அரசினால் நிர்வகிக்கப்பட்டு வருவதாயினும் கூட அதில் சமய போதனை செய்யப்பட வேண்டும் என்று வேண்டுறுத்துகின்ற நிலை கட்டளை அல்லது பொறுப்பு கட்டளை ஒன்றன்படி அது நிறுவப்பட்டதாயிருப்பின் அத்தகைய நிறுவனத்திற்கு பொருந்துதல் ஆகாது. அரசினால் ஏற்பளிக்கப்பட்டிருக்கின்ற அல்லது அரசு நிதியங்களிலிருந்து உதவி பெறுகின்ற கல்வி நிறுவனம் ஒன்றில் பயில வரும் எவரும் அத்தகைய நிறுவனத்தில் புகட்டப்படும் சமய போதனை எதிலும் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அத்தகைய நிறுவனத்தில் அல்லது அதனுடன் இணைந்த வளாகம் ஒன்றில் நடத்தப்படும் சமய வழிபாடு எதற்கும் வருகை தர வேண்டுமென்றும் அவரோ அவர் இளையவராக இருப்பின் அவருடைய காப்பாளரோ அதற்கு இசைவு அளித்திருந்தாலன்றி அவரை வேண்டுறுத்தல் ஆகாது. அதாவது மைனராக இருந்தால் அவங்களோட கார்டியன் வந்து இல்லை பேரண்ட்ஸோ அவங்க வந்து ஒப்புதல் அளித்திருக்கணும். இல்லை அவங்க வந்து மேஜராக இருந்தால் அவங்கள வந்து வலுக்கட்டாயமெல்லாம் இது பண்ணக்கூடாதுன்னு ஒரு இதில் சொல்லுது. ஆனால் மெயினான விஷயம் என்னென்னா, முழுவதுமாகவே அரசு நிதியங்களை கொண்டு பேணி வரும் கல்வி நிறுவனம் எதிலும் சமய போதனை எதனையும் செய்தல் ஆகாது அப்படின்னு 28 பிரிவில் முதல்ல சொல்லப்பட்டிருக்குது. ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, இந்த சமய போதனை ஆன்மீக போதனைன்றது வந்து உண்மையாலுமே இவங்க ஒரு மதத்தோட சமயம், ஒரு மதமோ ஒரு சமயமோ இருக்குதுன்னா அதில் முன்னோர்கள் வழித்தோன்றலாக அவங்க வந்து கூறப்பட்ட அந்த விஷயத்தை தான் ஆன்மீக போதனையில் எல்லாரும் கூறின்னு இருக்கிறாங்கன்னா அதுவே கிடையாதுன்னு தான் சொல்லணும். அவங்கவுங்க சொந்த கருத்துக்களை எடுத்துன்னு ஆன்மீக போதனையாக வந்து இங்கே வந்து சொல்லப்பட்டுன்னு இருக்குது. பல பேர் அவங்க சொந்த கருத்தை சொல்லிடுறாங்க. அது பார்த்தா அது அந்த மதம் சார்ந்த கருத்து மாதிரி பார்க்கப்படுற சூழ்நிலை ஆயிடுது. உண்மையாலுமே ஒரு கருத்து சொல்கிறாங்கன்னா அது மதம் சார்ந்த கருத்து தானா, அந்த மதத்துக்குள்ளே இருக்கிற கோட்பாடு என்ன, வழிமுறை என்ன அப்படின்னு தெரிஞ்சு தான் பேசுகிறாங்கன்னா அது கிடையாதுங்க. ஒரு பக்கம் இந்த போலி சாமியார் போலி சாமியார்னுவாங்க. இன்னொன்று என்னென்னா, அதாவது சாமியார்ன்ற வேஷத்தில் போலியானவங்க இருக்கிறாங்க, போலி சாமியாருங்க வந்து சாமியார் வேஷம் போட்டுன்னு ஏமாத்துறாங்கன்ட்டு. ஒரு சில இடத்துல என்ன பண்ணுறானுங்க, அதாவது வேறு எதனா பண்ணுறவங்க வந்து சாமியார் வேஷம் போட்டு நல்லவங்களா காட்டிக்கணும்னு இருக்கிறாங்க. உண்மையாலுமே ஆன்மீகத்தை பற்றி போதனைன்னா ஸ்கூலில் நடத்தக்கூடாது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். வெளியவே ஆன்மீக போதனை நடத்துகிறாங்கன்னா அவங்க அந்த மதத்தோட கொள்கை என்ன, அதில் சொல்லியிருக்கிற கூற்று என்ன, அதில் சொல்லியிருக்கிற வழிமுறை என்ன, இல்லை கடவுளை காணக்கூடிய அடையக்கூடிய வழிகளாக சொல்லப்பட்டிருக்குது என்ன, இல்லை கடவுள் வந்து மனிதர்களை இப்படி நடந்தால் நல்வழி போகக்கூடியதாக வழிவகுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன, இது மாதிரி அவங்கவுங்க மதத்தில் சொல்கிற கூற்றை புரிஞ்சிக்கின்னு போதனைகள் பண்ணாங்கன்னாலும் பரவாயில்ல. அதான் வெளியே நான் ஸ்கூலில் சொல்ல, ஆனால் வெளியே போதனை பண்ணுறவங்களே அவங்களோட சொந்த கருத்துக்களை எடுத்துன்னு அதை அவங்க ஆன்மீக கருத்தாக வெளியே சொல்கிறாங்க. அது தேடி பார்த்தீங்கன்னா உண்மையிலே அந்த மதத்தில் அது மாதிரி கருத்து சொல்லியிருக்குதா, அந்த கருத்துக்கும் அந்த மதத்தோட கருத்துக்கும் ஒத்து போதான்னா கூட அது கூட இல்லாமல் இருக்குது. இவங்க சொந்த கருத்தில் அந்த மதத்தில் சொல்லிக்கிற கருத்துக்கும் இவங்க கருத்துக்குமே ஒத்து போகாமல் இருக்குது. இது வந்து அரசியல் சாசனத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயந்தான். ஸ்கூலில் வந்து ஆக்சுவலாக ஆன்மீக போதனைகள் நடத்தக்கூடாது அப்படின்றதான் சொல்லியிருக்கிறாங்க. மீறி ஒரு சில கல்வி நேரங்களில் இது பண்ணும்போது அவங்களோட கார்டியனுங்க இவங்கெல்லாம் வந்து ஒப்புதல் அளித்திருக்க வேண்டும்னு கூறப்படுது. அதுவும் ஒரு சில இடத்துல மட்டும்தான். ஆனால் அரசு நிதி உதவி பெறும் கல்வி நிறுவனங்களை போதனை நடத்தக்கூடாது அப்படின்ற இதுதான் முதல் இதிலே கொடுத்துருக்குறாங்க. Okay viewers, bye bye, see you again. Video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.